காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஷியின் தினம் ஒரு யோகாவில் பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து பத்மாசனத்தில் ஒரு வந்து உங்களுக்கு ஒரு பதினைந்து அல்லது ஒரு இருபது யோகா தான் உங்களுக்கு அளிக்கலான்னு இருந்தோம். எங்களுக்கு அதில் போக போக அதில் உள்ள ஆசனங்கள்லாம் எங்களுக்கு இப்போ நிறையா தெரிய வருது. அதனால் தொடர்ந்து பத்மாசனத்தை எவ்வளவு ஆசனங்கள் உங்களுக்கு வழங்க முடியுமோ உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வழங்க இருக்கிறோம். இப்போ பார்க்கக்கூடிய ஆசனம் பத்மாசனத்தில் இரண்டு கையிலும் கோர்த்து கொண்டு கீழே வைக்கணும்.
பத்ம தண்டாசனம்.
பத்ம தண்டாசனம் என்று அழைக்கக்கூடிய அந்த ஆசனம்.
எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி. நன்றி நன்றி ஆர்ஜி அவர்களே.
ஓய்வு. இரண்டு கைகளிலும் சென்முத்திரை வைத்துக்கொண்டு நேராக நிமிர்ந்து அமர்ந்து கொண்டு ஆழ்ந்த மூச்சு. பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள்லாம் பொதுவாக நம்மளுக்கு வந்து ஞாபகத்தையே அதிகரிக்கின்றன. இரண்டு கைகளையும் இப்படி கோர்த்து கொண்டு இப்படி நல்லா இப்போ ஊனி இந்த நிலையில் வைக்கிறப்ப நம்மளுக்கு என்ன ஆகுன்றதுன்னா இரண்டு கைகளும் வலுப்பெறுகின்றன, முதுகுத்தண்டு வலுப்பெறுகின்றன, தைராய்டு வலுப்பெறுகின்றன. பின்பக்கம் முன்பக்கம் உள்ள அனைத்து உறுப்புகளும் இந்த பத்மாசனத்தை அமர்ந்து கொண்டு நல்லா நேராக இப்படி இருக்கும் பொழுது வலுப்பெறுகின்றன. மிகவும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய மிகவும் எளிமையான ஆசனம். தொடர்ந்து செய்து பார்த்து பலன் பெற வேண்டுமென்று கேட்டு கொண்டு ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில எளிமையான கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொண்டு நிறைவு செய்வோம்.
நன்றி ஆர்ஜி அவர்களே. இப்போ இந்த ஆசனத்தை பார்த்தீங்கன்னா பத்ம தண்டாசனம். ஒன்றும் உடலை வந்து நிமிர்ந்து உட்காரணும், உடல் வந்து கொஞ்சம் கூணையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கள, கா உடம்பு நல்லா கூணி இருக்குது அப்படின்னா இந்த ஆசனத்தை நல்லா அப்படி நேராக உட்காந்து பாருங்கன்னா உங்கள் உடலை நீங்கள் நல்லா உட்காந்து பாருங்கள். அப்படியே தண்டம்னா குச்சி, குச்சி மாரி நேராக ஆகிடுவீங்க அப்படிங்கிறத இந்த தண்டாசனம். எவ்வளோ அருமையான பேரை பாருங்கள், தண்டாசனம், பத்ம தண்டாசனம். அப்படியே அவ்வளோ பெரிய விஷயங்களை செய்யுது இந்த. அப்புறம் மார்பகங்கள் நல்லா விரிவடைஞ்சிடும். இந்த ஆசனம்லாம் செய்யும்போது மார்பகங்கள் நல்லா விரிவடைஞ்சு மூச்சு நல்லா சீராக போகும். தியானம் நல்ல தியானத்துக்கு சிறந்த ஆசனங்கள். இந்த ஆசனம்லாம் செய்யும்போது நல்ல தியானத்துக்கு சிறந்த ஆசனங்கள். உடல் நல்லா வலு வலிமை பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஆசனம் செய்யுங்க. கைகள் நல்லா கை கால்கள்லாம் வலி இருக்குது அப்படின்னா இந்த ஆசனம்லாம் செய்யுங்க. உங்களோட கை கால் வலிகள்லாம் நீக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை செய்து இந்த ஆசனங்கள். என்றைக்கும் இளமையாக வாழ இந்த ஆசனங்களை கற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நாளை ஒரு ஆசனத்துடன் சந்திப்போம். நன்றி,
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.